Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் இரண்டு பாகம் மூன்று. திலீபன் சிவ சேவகனான சிங்கத்தை நோக்கி பதில் கூறத் தொடங்கினான். க்ஷத்ரியன் என்ற பதத்திற்கு ஆபத்திலிருந்து காப்பவன் என்று பொருள். இப்பொருளில்தான் இச்சொல் பிரசித்தி பெற்றுள்ளது. இப்பொழுது ஆபத்திலுள்ள இப்பசுவை காப்பாற்றாவிடில் நான் க்ஷத்ரியனாவேனோ? காப்பது க்ஷத்ரிய தர்மம். ஸ்வதர்மத்தை அனுஷ்டிக்காத க்ஷத்ரியன் உயிருடன் இருப்பதாலோ அரசனாக இருப்பதாலோ பயன் யாது? வேறு பசுக்களை கொடுத்து மகரிஷியின் கோபத்தை தணிப்பதும் சாத்தியமன்று. ஏனெனில் கோடிக்கணக்கான பசுக்களும் நந்தினிக்கு சமமாகாது. இது காமதேனுவின் பெண். பெருமையில் அதற்கு ஒப்பானது. நீ இதை பிடித்தது கூட பரமசிவனாரது ஆணை உனக்கிருந்ததால்தான் முடிந்தது. மற்ற சிங்கங்கள் இதன் அருகிலும் வருதலும் முடியாது. நந்தினிக்குச் சமமான பசுக்கள் இருந்தால் அவைகளை கொடுத்து மகரிஷியின் நஷ்டத்திற்கு ஈடு செய்து விடலாம் என்பது இங்கு திலீபன் கருத்தன்று. வேறு பசுக்கள் இருந்தாலும் நந்தினியை சிங்கத்திற்கு இரையாக விட்டிருக்க மாட்டான். ஆயினும் சிங்கம் கூறிய வாதத்தை ஏற்றுக்கொண்டாலும் கூட நந்தினியை விட முடியாதென்பதை இச்லோகத்தில் வற்புறுத்துகின்றான். மிக பெருமை வாய்ந்தது நந்தினி என்பது கருத்தாகும். நான் கூறுகிறபடி என்னை தின்பதால் உனக்கும் உணவு கிடைக்கின்றது. மகரிஷியின் யாகாதி காரியமும் குறையாது நடைபெற இப்பசு உதவும். இப்பசுவின் விடுதலைக்காக நான் கொடுக்கும் பொருள் எனது உடலே. இப்பசுவை இழந்து குருவின் எதிரில் நான் நிற்க விரும்பவில்லை. நீ சிவ சேவகன், நான் வசிஷ்டரின் சேவகன். நீ காப்பாற்ற வேண்டியது தேவதாரு மரம், நான் பாதுகாக்க வேண்டியது இப்பசு. நீ இத்தேவதாருவை ஸ்ரத்தையுடன் பாதுகாப்பது போல் நானும் இப்பசுவை காப்பாற்ற வேண்டும். இப்பசு அழிந்த பிறகு நான் குருவை எவ்வாறு காண்பது? சேவகன் கஷ்டத்தை சேவகனாகிய நீயும் அறிவாய். ஆதலால் என்னை எடுத்துக்கொண்டு பசுவை விட்டுவிடு. எனக்கு ஹிம்சை செய்யக்கூடாதென உன் கருத்து இருக்குமானால் எனது புகழுடலை அழிக்காதே. இப்பூத உடல் அழிவதை பற்றி நான் கவலையுறவில்லை. இவ்வுடல் என்றும் அழியக்கூடியதே. ஆதலால் என் புகழை கெடுக்காதே. என்னை உண்டு பசுவை விட்டுவிடு.
நட்பு சம்பாஷணையால் உண்டாகின்றதென பெரியோர் கூறுவர். இவ்வனத்தில் சந்தித்து இவ்வளவு நேரம் பேசிய நாம் இருவரும் இப்பொழுது நண்பர்களாகின்றோம். ஆதலால் உனது நண்பனாகிய எனது வேண்டுகோளை மறுக்காது நான் விரும்பியபடி செய். திலீபன் தனது உடலைச் சிங்கத்திற்கு அர்ப்பணம் செய்தான். அரசனுடைய வார்த்தையை அவ்வாறே என கூறி சிங்கம் ஏற்றுக்கொண்டு பசுவை விட்டது. அரசனும் கையின் தடை நீங்கப் பெற்றவனாக ஆயுதத்தை கீழே வைத்துவிட்டு தனது உடலை சிங்கத்திற்கு உணவாக அர்ப்பணம் செய்தான். சிங்கம் பாய்வதற்கு அதிக நேரமாகாததால் தனது உடலை அர்ப்பணம் செய்த க்ஷணத்திலேயே சிங்கம் தன்மேல் பாய்வதை திலீபன் எதிர்பார்த்தான். ஆனால் அவன் மேல் சிங்கம் விழவில்லை. தன்னலமற்ற அவனது தியாகத்தை கொண்டாடிய தேவர்களின் பூமாரி அவன் மேல் விழுந்து அவனுக்கு பேராச்சரியத்தை விளைவித்தது. குழந்தாய், எழுந்திரு என்ற குளிர்ந்த சொற்களை கேட்டு அரசன் தலை நிமிர்த்திய பொழுது சிங்கத்தை காணாது நந்தினியை மாத்திரமே கண்டான். நந்தினி அரசனை நோக்கி, பரோபகாரம் செய்வதை ஸ்வபாவமாக உடைய அரசனே, உன்னை பரீட்சிப்பதற்காகவே இப்படிப்பட்ட மாயையை, பொய்யான தோற்றத்தை உண்டாக்கினேன். ரிஷியின் மகிமையால் நான் நன்கு பாதுகாக்கப்பட்டுள்ளேன். யமன் கூட என்னை ஒன்றும் செய்ய முடியாது. மற்ற ஜந்துக்களை பற்றி சொல்லவும் வேண்டாம். மகனே, உன்னுடைய குரு பக்தியை கண்டேன். என்னிடம் நீ கொண்டுள்ள கருணையையும் உணர்ந்தேன். உன் விஷயத்தில் நான் மிகவும் பிரீத்தி அடைந்துள்ளேன். உனக்கு வேண்டிய வரத்தை கேள். நான் பால் மாத்திரம்தான் தரக்கூடியவள் என நினைக்க வேண்டாம். நான் எதையும் அருளித் தர முடியும். திலீபன் விரும்பி வந்தவர்களின் விருப்பத்தையெல்லாம் கௌரவத்துடன் பூர்த்தி செய்பவன். அத்தகைய திலீபன் இப்பொழுது யாச்சகனாக இருப்பவன். கைகளை குவித்து வம்சத்தை விருத்தி செய்யக்கூடியவனும் அழிவற்ற புகழுடையவனுமான மகன் சுதக்ஷிணையிடம் தனக்கு பிறக்க வேண்டுமென நந்தினியிடம் வரம் கேட்டான். அரசனது வேண்டுகோளை அங்கீகரித்து நந்தினி தனது பாலை இலை தொன்னையில் கறந்து சாப்பிடும்படி கூறிற்று. திலீபன் இதுவரை நந்தினியின் பாலை சாப்பிடவில்லை என்பதும் இதனால் அறியப்படும். காட்டில் பாத்திரம் கிடைக்காதாகையால் இலை தொன்னையில் சாப்பிடும்படி கூறிற்று. மகரிஷியின் அனுமதி பெற்றபின் கன்றுக்கும் ஹோமத்திற்கும் சென்றது போக எஞ்சிய பாலை குடிக்க விரும்புகிறேன், இப்பொழுது குடிக்க விரும்பவில்லை என அரசன் பதில் கூறினான்.
அரசன் உலக முறை அறிந்தவன். ஆதலால் பாலை பருகும்படி நந்தினி கூறிய பொழுதும் அதற்கும் எஜமானரான ரிஷியின் அனுமதியின்றி பருகுவது உச்சிதமன்று என்று நினைத்தான். பாலில் முதல் உரிமை கன்றுக்கும் இரண்டாவது உரிமை ஹோமத்திற்கும் உண்டு என்பதை எண்ணி பிறகு பருகுவதாக கூறினான். நந்தினியின் பாலில் பங்கு பெற தனக்கும் உரிமையுண்டு என்பதையும் காப்பாற்றப்பட்ட பூமியில் ஆறில் ஒரு பாகம் பெறுவது போல் என்ற உபமானத்தின் மூலம் அரசன் குறிப்பிக்கின்றான். முன்பே பணிவிடையால் அரசனிடம் அன்பு கொண்ட பசு பொருத்தம் அறிந்து அவன் கூறிய பதிலை கேட்டபொழுது மிக மகிழ்ச்சியுற்றது. பின் அது அரசனுடன் ஹிமாலயத்தின் குகையிலிருந்து சிரமமின்றி ஆசிரமம் சென்றது. நந்தினியிடம் வரம் பெற்ற திலீபனது முகம் தெளிவான சந்திரன் போல் பிரகாசித்தது. அவனது முகத் தெளிவே நந்தினி செய்த அருளை எல்லோருக்கும் தெரிவித்தது. அவன் வார்த்தைகளால் கூறியது மறுமுறை கூறியது போல் இருந்தது. நந்தினியின் அருளை முதலில் மகரிஷிக்கும் பிறகு மனைவிக்கும் தெரிவித்தான். உன்னதமான ஸ்வபாவம் உடையவன் திலீபன். நல்லவர்களிடம் அன்புடையவன். ஆதலால் பெரியோர்களின் அனுமதி பெற்று கன்றுக்கும் ஹோமத்திற்கும் செலவழிந்தது போக எஞ்சிய பாலை பானம் செய்தான். வெண்மையான அப்பால் உருவெடுத்த அவனது புகழ் போல் இருந்ததென கவி கூறுகின்றார். மறுநாள் காலையில் திலீபன் அனுஷ்டித்த விரதத்தின் முடிவில் பாரணை செய்யும்படி செய்து பிரயாணத்திற்கு தகுந்த ஆசிர்வாதத்தை செய்து வசிஷ்டர் திலீபனையும் சுதக்ஷிணையையும் தலைநகருக்கு அனுப்பினார். திலீபன் ஹோமாக்னியையும் குருவையும் குரு பத்னியையும் கன்றுடன் கூடிய நந்தினியையும் வணங்கிய பின் புறப்பட்டான். விரத சிரமத்தையெல்லாம் பொறுத்து அதன் முடிவை கண்ட திலீபன் இனிய சத்தமுள்ள ரதத்தில் தனது நகரம் சென்றான். திலீபன் ரதத்தில் சென்றது அவனது மனோரதத்துடன் செல்வதாக தோன்றியது. பிரஜைகள் திலீபனை புதிதாக உதயமான சந்திரனை காண்பது போல் ஆவலுடன் கண்டனர். அரசனை இதுவரை காணாமல் இருந்ததால் ஜனங்களது ஆவல் அவனை காண்பதில் அதிகமாயிற்று. பிரஜைகளின் நன்மைக்காகவே விரதத்தை அனுஷ்டித்து அவனது உடல் இளைத்திருந்தது. திலீபனை வரவேற்க ஜனங்கள் கொடியை உயர்த்தி கட்டி நகரத்தை அழகு செய்திருந்தனர். நகரில் பிரவேசித்த அரசன் மந்திரிகளிடம் ஒப்படைத்திருந்த ராஜ்யத்தை மறுபடியும் ஏற்றுக்கொண்டான். ஆதிசேஷன் பூமியை தாங்குவதாக புராணம் கூறுகின்றது. திலீபனுடைய புஜம் பூபாரத்தை தாங்கும் திறமையுடையதாக இருந்ததால் ஆதிசேஷனுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது.
ஆகாசம் சந்திரனைத் தரித்தது போலும் கங்கை சுப்பிரமண்யரைத் தரித்தது போலும் சுதக்ஷிணை நல்ல நாளில் கர்ப்பத்தைத் தரித்தாள். பிரம்ம புத்திரராகிய அத்ரி தவம் செய்யும் பொழுது அவரது கண்களிலிருந்து நீர்த்துளிகள் விழுந்தனவென்றும் அத்துளிகளை திக் தேவிகள் என்ற திசைகளின் தேவதைகள் சேர்த்து எடுத்தனர் என்றும் அந்நீர்த்துளிகள் ஒன்று சேர்ந்து சந்திரனாக மாறிய பொழுது ஆகாசம் அதை தரித்ததென்றும் புராணம் கூறுகின்றது. பரமசிவனது கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் வெளிவந்தனவென்றும் அப்பொறிகளை அக்னிதேவன் கங்கையினிடம் கொடுத்தானெனவும் அப்பொறிகளே பின் ஆறு முகமுடைய ஸ்கந்த பிரானாக உருவெடுத்தனவென்றும் கூறுவர். சுதக்ஷிணையின் மகன் சந்திரன் போல் அழகாகவும் சுப்பிரமண்யரைப் போல் பலம் பொருந்திய வீரனாகவும் ஆவான் என்பது இவ்விரண்டு உபமானங்களால் பெறப்படும். சுதக்ஷிணையின் கர்ப்பத்திலிருந்த சிசு திக்பாலர்களின் அம்சம் உடையதாகவும் இருந்தது. லோகபாலகர்கள் என்பவர் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என என்மர். இவர்களுடைய சக்தி அரசனிடம் பிரவேசிப்பதாக மனு கூறுவர். இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று.